வணக்கம், நான் மகா பேசுகிறேன். உங்களுக்கு Jio பற்றி என்ன டீட்டெயில் தேவைப்படுது?
மேடம் வணக்கம் மேடம்.
ஐம்பத்தெட்டு
நாலாயிரத்தி மூணு.
நாலாயிரத்தி மூணு. ஓகே. இந்த சிம் யார் பேரில் இருக்குது?
வெங்கடேஷ் பேரில் இருக்குது.
வெங்கடேஷ். ஓகே, இதில் என்ன கம்ப்ளைண்ட்டு?
இப்போ வந்து கஸ்டமர் கால் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஏன் ரீசார்ஜ் பண்ணாத இருக்கிறீங்க, ரீசார்ஜ் பண்ணுங்கன்னாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து நாங்கள் வேறு இதுக்கு நாங்கள் மாறுறோம்
ம்
அப்படின்னோம். எப்போ மாறுறீங்கன்னு கேட்டாங்க.
ம்
நாங்கள் என் காசு கூட நாங்கள் மாறிக்கிறோம் அப்படின்னோம். அவங்க இன்னைக்கு அவங்க இன்னைக்குள்ளே மாறலன்னா நாளைக்கு சிம் கட் ஆகி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
எப்படி நீங்கள் சிம் கட் பண்ணுவீங்க?
சார், ரொம்ப நாள் ரீசார்ஜ் பண்ணாமலே இருந்தால் சிம் கட் ஆகிடும் சார்.
சரி, நம்ம நாள் இருங்க, ஒரு இது கட் ஆனால் மூணு மாதம் வந்து இது இருக்கும். எப்படி நீங்கள் அதுக்குள்ளே கட் பண்ணுவீங்க? இப்போ சிம்மு வந்து நான் ரீசார்ஜ் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வாரம் ரீசார்ஜ் பண்ணல, ரெண்டு வாரமாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தோன்னா எனக்கு ரெண்டு வாரத்துல கூட எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மாதம் எனக்கு டைம் இருக்குது. எப்படி உங்களால் சிம் கட் பண்ண முடியும்? அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தான் நீங்கள் சட்டம், அப்படி தானே நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ உங்கள் நெட்ஒர்க்கு தான் பெரிய நெட்ஒர்க்குன்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. மூணு மாதம் ஆகாது, எப்படி நீங்கள் சிம் கட் பண்ணுவீங்க? நான் அதுவும் நாளைக்குள்ளே கட் ஆகி போயிருமா, எப்படி நீங்கள் கட் பண்ணுவீங்க? பாரு, அந்த மேம்க்கு நம்பரையும் கொடுக்குறேன், அதையும் நோட் பண்ணிக்காங்க.
சார் இல்லை சார், உங்களுக்கு டூ வீக்ஸ்லலாம் கட் ஆகாது.
ஆ சொல்லுங்க மேடம்.
இன்னும் ஒரு ஒன் மந்த் டூ மந்த் ஆகும் சார்.
அவங்க எப்படி நான் நாளைக்கு சிம் கட்டாயின்னு எப்படி சொல்லி சொன்னாங்க? எனக்கு எனக்கு அந்த பதில் தெரிஞ்சாகணும். நீங்கள் வைக்கிறதான் சட்டமா?
உங்களுக்கு உங்களுக்கு யார் அந்த மாதிரி சொன்னாங்கன்னு தெரில. நாங்கள் எங்கள் டீமுக்கு அப்டேட் பண்ணுறோம்
உங்கள் மேடம், உங்கள் கஸ்டமர் தான் நான் நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் கே நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு கேளுங்க. நான் என்ன நம்பர் தரேன்ப்பா. இப்போ இப்போ தான் இவங்க ஃபோன் போட்டாங்க, அந்த நம்பர் நான் தரேன். என்ன மிரட்டுறீங்களா எல்லாத்தையும்? என்ன உங்கள் Jio Jio நெட்ஒர்க்கு தான் உங்கள் அம்மானி தான் பெரிய இதா? மித்த நெட்ஒர்க் எந்த நெட்ஒர்க்கும் வேறு எந்த கம்பெனியும் எங்களுக்கு இல்லை. எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு இன்னும் ரெண்டரை மாதம் டைம் இருக்குது. நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து நாளைக்குள்ளே மா மாற்றலைன்னா சிம்மு கட்டாகி போயிடும் அப்படின்னு நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லலாம் எங்கிட்ட?
சார். அவங்க சொன்னது தப்பு தான். நாங்கள் எங்கள் டீமுக்கு அப்டேட் பண்ணிக்கிறோம் சார்.
என் மேடம் இதே தான் பார்த்தோன்னா ரீசார்ஜ் முடியுதே இல்லையா உடனே ஆ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலன்னா உங்கள் சிம்மு கட் ஆயிரும், நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம் உங்கள் சிம்மு கட் ஆயிரும். இதே தான் நீங்கள் சொல்கிறீங்க மேடம். எங்களுக்கும் வந்து அது எப்படி இதாகும் எப்படின்னு எங்களுக்கும் தெரியும். ஏன்னா நாங்களும் காசு போட்டு தான் ஃபோன் பேசுகிறோம், காசு போட்டு தான் சிம் வாங்கிக்கிறோம். எங்கள் காசு தான் நீங்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் வந்து உங்கள் காசு நாங்கள் கொள்ளையடிக்க கிடையாது. ஒரு மனச்சாட்சின்னு ஒன்று பேசுங்க மேடம். மனச்சாட்சி இல்லாத இப்போ பேசாதீங்க.
என்ன எல்லாத்தையும் இப்படி மிரட்டினா ரீசார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் சிம்மு ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுத்தீங்க, இப்போ எல்லாத்தையும் தலையிலும் மொட்டை அடிக்கிறீங்க நீங்கள். மேடம் இப்படிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் கோர்ட்டுக்கு போவேன். உங்கள் அம்பானி மேலே நான் கேஸ் போடுவேன். நீங்கள் வேணா அவங்களுக்கு வேணால் ஃபார்வேர்ட் பண்ணிக்கோங்க. சும்மா எப்போ பார்த்தா போன டைமும் அப்படி தான். அது இன்னும் இருக்குது ஒரு மாதம், எனக்கே ஞாபகம் இல்லை. பாரு, ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு நான் போன மாதமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி தான் கூப்பிட்டு மிரட்டினாங்க. நான் அவசர அவசரமாக என்னடா இப்படி ஆகி போச்சுன்ட்டு நான் தெரியாத நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். பண்ணால் அப்புறம் பார்த்தோன்னா வேலைட்டின்னு இது இருக்குது.
சார் நாங்கள் எங்கள் டீமுக்கு அப்டேட் பண்ணுறோம் சார். அவங்க சொன்னது தப்பு தான், நாங்கள் அப்டேட்
மே மேடம் உங்கள் டீம்லாம் இல்லை, இப்போ அந்த மேடம் பேசுனாங்களா, ஃபோன் போட்டு எனக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள்.
ம்
நான் நம்பர் தரேன். அது மன்னிப்பு கேட்காத நான் சும்மா விட மாட்டேன். நான் வந்து இது நான் வேறு மாதிரி கொண்டு போவேன் பிரச்சனையை. எனக்கு வந்து அவங்க மன்னிப்பு கேட்கணும் இப்போ. எனக்கு எனக்கு அதான் இது. அவங்க நம்பர் தரேன், நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் பேசுவீங்களா பேச மாட்டீங்க எனக்கு தெரியாது. அவங்க எதுக்கு இப்போ இந்த வார்த்தை எதுக்கு அவங்க சொல்கிறாங்க? ஏன் நான் சிம்மு நான் ஃபோன் போட்டு இப்போ ரெண்டு வாரம் தான் ஆகுது. அப்படியே போனால் இருபது நாள் தான் ஆகுது என் சிம் கட் ஆகி. எப்படி நாளைக்குள்ள எப்படி சிம் கட் பண்ணுவாங்க?
நுகர்வோர் மன்றத்தில் கேஸ் போட்டுருவோம்.
சார் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் சார், எங்கள் டீமுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
நான் வந்து கண்டிப்பாக மேடம் பாரு அவங்க பேசுறது ரெக்கார்டு வச்சிருக்கிறேன்.
ம்
நான் கண்டிப்பாக நுகர்வோரில் போய் நான் நான் கண்டிப்பாக நான் இது பண்ணுவேன், நான் அப்ளை பண்ணுவேன். முன்ன வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கிறீங்களா? முன்ன எனக்கு அதோட இது இப்போ நான் இப்போ பேசணும்ல, எனக்கு இப்போ அதோட இது எனக்கு அனுப்புங்க. ரீசார்ஜ் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆனாவே உடனே ஏன் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணல? ஏன் இது யார் கேட்கறது? உங்களுக்கு சட்டம் கொடுத்துறது அது எங்கள் சௌரியம். நாங்கள் ரீசார்ஜ் பண்ணுவோம் பண்ண மாட்டோம், அது எங்கள் எங்களோட சௌரியம். நீங்கள் உங்க உங்களுக்கு யார் உங்களுக்கு அந்த சட்டம் கொடுத்தது?
சார் அவங்க சொன்னது தப்பு தான் சார், நாங்கள் எங்கள் டீமுக்கு அப்டேட் பண்ணுறோம் சார்.
என்ன மேடம் உங்கள் டீமுக்கு அனுப்புறீங்க? உங்கள் டீம் என்ன வேலை செய்யுது? இப்படி போன் எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டுக்கிட்டு தொந்தரவு பண்ணிட்டு தான் உங்கள் டீம் வேலை செய்யுதா? மேடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், எங்கெல்லாம் அப்படியே வயிறு வயிறுலாம் பத்தி எரியுது எங்களுக்கெல்லாம்.
சார் தப்பு தான் சார், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் சார்.
என்ன போய் கஸ்டமர் நீங்கள் வந்து நீங்கள் இது பண்ணி என்ன கேட்டால் தா எங்களுக்கு மேலே இடத்துல இருந்து உத்தரவு வந்துக்குது, தா உங்கள் பே உங்கள் நம்பர் வந்துக்குது, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்களா பண்ணலையா? இல்லைன்னா உங்களுக்கு சிம் நாளைக்கே கட் ஆகும். மேடம் பாருங்க, நான் இப்பயும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் உங்கள் நெட்ஒர்க் மட்டும் பெரிய நெட்ஒர்க் கிடையாது, புரியுதா? ஆயிரத்தி எட்டு நெட்ஒர்க் இருக்குது. எங்களுக்கு அப்படி ஃபோன் பேசினே தேவையில்ல. நாங்கள் அந்த காலத்தில் எப்படியுமா அப்படி இருந்துட்டு போகிறோம். இது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது எங்களுக்கு. உங்கள் சிம்முக்கே தான் ரீசார்ஜ் பண்ணி அதே காசு கொடுத்து நாங்கள் சிம்மு வாங்குறோம். நீங்கள் எப்படி கட் பண்ணுவீங்க?
சார் இல்லை சார், அவங்க என்ன சொ- அவங்க தப்பாக சொல்லிட்டாங்க, நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
என்ன மேடம் தப்பு? என்ன நான் மாதம் மாதம் இதே பதில் தப்பு தப்பாக பேசுறதுக்கு உங்களுக்கு மீட்டிங் எடுக்கிறீங்களே நீங்கள்? மேடம் அவங்களும் சம்பளம் வாங்குறாங்க, நீங்களும் சம்பளம் வாங்குறீங்க, புரியுதா? நாங்களும் க கஷ்டப்பட்டு நாங்களும் உழைக்கிறோம். நாங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் உட்காந்து கால் மேலே கால் போட்டு நாங்கள் ஒன்றும் இது பண்ண கிடையாது. நாங்களும் பத்து ரூபா சம்பாதிச்சா தான் எங்கள் ஓவத்துக்கும் நாங்கள் சோத்துக்க முடியும், நாங்களும் பத்தஞ்சு நாங்கள் ப பண்ண முடியும்.
யாரும் ஒன்றும் கோடிச்சு பேர்லாம் கிடையாது, எல்லாமே இல்லாத பட்டுறவங்க தான். இப்போ நீங்களும் வேலைக்கு வந்துக்கிறீங்களா, நீங்களும் வந்து உங்களோட கஷ்டத்துக்கு நீங்களும் வேலைக்கு வந்துக்கிறீங்க. அது உங்களை சொல்லி ஒன்றும் குத்தம் கிடையாது. அந்த நெட்வொர்க் நடத்துகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லித்தான் இப்போ இது இந்த அரசியல்வாதிங்க இலவசம் இலவசம்னு சொல்லி கொடுக்குறாங்க பாரு, அப்படியே தான் இந்த கதையும் இப்போ ஆகி போச்சு எங்களுக்கு.
சார் சாரி சார், நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம் சார்.
முன்ன வந்து மேடம் முன்ன வந்து ஃபோன் ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஃபோன் போட்டால் உண்மையை பேச சொல்லுங்க, பொய் பேச வேண்டாம்.
தப்பு தான் சார், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
பொய் பேசி யாரும் பொழைக்க வேண்டாம்.
ஓகேங்க சார், கண்டிப்பாக சார்.
இத்தனை நாள் இத்தனை டேட்டு இத்தனை மாதம் இந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு முடியுது, அதுக்குள்ள நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னு நீங்கள் சொல்லுங்க, அது ஒரு நியாயம் உண்டு. அது என்ன இப்போ ஃபோன் போட்டு உங்களுக்கு ஏங்க ரீசார்ஜ் பண்ணல, இப்படி தான் வேறு நெட்வொர்க் மாறினா உங்களுக்கு சிம்மு நாளைக்கே கட் ஆகும், இப்படி தான் சொல்லி கொடுக்க சொன்னாங்களா மேடம்? இது வந்து பார்த்தோன்னா நான் வந்து நான் இப்போ இப்போலாம் நான் நான் நெட்வொர்க் மாறுறது மாறத்தான், நான் இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இல்லை சார், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் சார்.
நீங்கள் வந்து இப்படிலாம் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் கம்பெனி வந்து டிவால் தான் ஆகும், வேறு ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் கொண்டு போக முடியாது.
சார் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம் சார்.
என்ன மேடம் அப்டேட் பண்ணுறீங்க? எத்தனை அப்படி தான் வந்து பேருக்கு ஃபைவ் ஜின்னு சொல்கிறீங்க. அது எத்தனை டைம் நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியுமா? நான் எத்தனை டைம் அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண தெரியுமா? கேட்டாதா உங்கள் நெட்ஒர்க்கில் ஒர்க்கு வேலை நடந்துட்டு இருக்குது. எப்போ ஃபோன் போட்டாலும் கிட்டத்தட்ட நான் நான் இப்போ என் இதே நம்பருக்கு நான் எத்தனை டைம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்க. ஆகுனா ஒரு ரெண்டே பதிலோட முடிச்சிடுறீங்க. உங்கள் இதில் வந்து இது பண்ணிட்டு இருக்குது, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இதே பதில் தான் நீங்கள் சொல்கிறீங்க. என்ன பண்ணிட்டு என்ன போய் ஃபைவ் ஜி மேடம்? இது எனக்கு பதில் மேடம்.
சார் சாரி சார், அப்டேட் பண்ணுறோம் சார். சாரி சார்.
மேடம் எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு ஃபோன் போட்டு முன்ன சாரிக்கு சொல்லுங்கள்
சரிங்க சார், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் சார்.
மேடம். அப்டேட் பண்ணலாம் தேவையில்ல, அவங்க இப்போ எனக்கு ஃபோன் போட்டு நான் நம்பர் தரேன், ஃபோன் போட்டு அவங்க வந்து எனக்கு வந்து முன்ன வந்து நான் பேசுன தப்பு தானே எனக்கு கேட்க சொல்லுங்கள்.
ஆ